நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையில் விழித்த உடன் நாம் முதலில் சந்திப்போம் நபர் நம்முடைய உடல் தான். முதல்ல அவரை தான் சந்திக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் சிறிய வயது முதல் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இந்த சமூகம், இந்த குடும்பம் இதனுடைய தாக்கத்தின் காரணமாக நம்முடைய உடலை பற்றிய அபிப்பிராயங்கள், நாம் ஏற்றுக்கொண்ட அபிப்பிராயங்கள் என்பது வித்தியாசமாக இருக்கிறது. ஒருத்தர் அழகாக இருந்தால் அழகுன்ற ஒரு தன்மையில் அவங்கள நினச்சிக்கிறாங்க. அழகு இல்லை அப்படின்னா ஒன்று, குடலமாக இருக்கும், உயரமாக இருக்கும், கருப்பாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், சுருட்டு முடி போன்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து மற்றவங்க சொல்லி நம்ம அழைத்ததுனாலேயோ நம்மளை அந்த மாதிரி பார்த்ததுனாலேயோ குடும்பத்துக்குள்ளேயே குழந்தைகளை ஒரு 2-3 குழந்தை இருக்குன்னா அதை இது நல்லா, இது க்யூட்டாக இருக்குது, இது வந்து சுமாராக இருக்குன்ற மாதிரி பதிவு பண்ணதுனால அந்த சிறிய வயது முதல் நமக்கு வந்து ஆழ்மன பதிவு வந்து ஏற்பட்டிருக்கு. நம்மை பற்றிய அபிப்பிராயங்கள், நம்மை பற்றிய அபிப்பிராயங்கள் நம்முடைய அபிப்பிராயங்களாக இல்லை, இந்த குடும்ப சூழல், குடும்பம், சமூகம் சொன்ன அபிப்பிராயத்தை வைத்து தான் என் உடலை நான் பார்க்கிறேன். அந்த தன்மையில் பார்க்கும்போது நம்முடைய முன்னோர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, உடம்பை இழுக்கென்றிருந்தேன், நான் வந்து உடம்பை தப்புன்னு நினச்சேன், ஆனால் உடம்பினில் உருபொருள் கண்டேன். உடம்புல வந்து ஒரு உருப்படியான பொருள் ஒன்று இருக்குது, இந்த பிரபஞ்சத்தில் உருப்படியான ஒரு பொருள் இருக்குது. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, அந்த உருபொருள்ன்றது உயிர். உடம்பை வளர்த்ததுனால தான் உயிரை வந்து வளர்க்க முடியும். ஆன்ம நேயம், ஆன்மாவை தெரிந்து கொள்வதற்கு இந்த உடல் மிக்க அவசியம், மிக அவசியம் அப்படின்றத நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய வழக்கில் பார்த்திங்கன்னா உடம்பு வந்து சரி கிடையாது, தேகம் பிணி போன்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, வினை அப்படின்னு. அதெல்லாம் நம்ம ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா அளப்பரிய ஆற்றல் உள்ள எல்லையற்ற அந்த பரவெளி நம்மை மிகவும் நேசித்து அன்பும் கருணையும் பாராட்டி நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டாட ஒரு வாய்ப்பு அளித்திருக்கிறது. அந்த வாய்ப்பை அளித்திருக்கிற காரணத்தினால் எந்த விதத்திலும் நம்முடைய சித்தர்களோ நம்முடைய மகான்களோ நம்முடைய முன்னோர்களோ உடம்பை வந்து சரியாக போற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லவே இல்லை. உடம்பை மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் when health is, இந்த காலகட்டத்தில் when health is lost everything is lost. அதாவது ஆரோக்கியம் போயிடுச்சுன்னா நீங்கள் எத்தனை 1000 கோடி வச்சுருந்தாலும் 10,000 கோடி வச்சுருந்தாலும் ஆரோக்கியம் போயிடுச்சுன்னா அதை மீட்க முடியாது. அதனால் இந்த உடல் சார்ந்த ஆழ்மன பதிவுகள் அதிகமாக நம்மக்கிட்ட இருக்குது. அதாவது பெண்களாக இருந்தால் அந்த மென்சுரல் சைக்கிளை பழித்தலும் அதுக்கான இடர்பாடுகளை வந்து அதிகமாக ஒரு இரிட்டேஷன், அதாவது பொருந்தா உணர்வாக வைத்துக் கொள்ளுதலும், ஆண்களாக இருந்தால் உடல் வந்து ஒத்துழைக்கவில்லை என்று சொல்வதும், இதெல்லாம் வந்து நமக்கு நம்ம வந்து அறிவுக்கு வந்து சரியானதில்லை. நம்ம வளர்க்கப்பட்ட விதத்தின் காரணமாக இது அப்படி இருக்குது. அப்போது இன்றைக்கி நம்ம உள்ளுவதெல்லாம் உயர்வில்லல் ஒப்பனப்போ ஹோ ஒப்பனப்போல என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive myself, இந்த அஞ்சை வந்து உடலில் வந்து உருபொருளாக இருக்கிற அந்த உயிரை பாதுகாத்து வளர்க்கிற அந்த உடலை வந்து நாம் என்ன பண்ணுறோம்னா, இவ்வளோ நாள் வைத்திருந்த ஆழ்மன பதிவையும் நாம் நம்மை நாமே தவறாக சித்தரித்து வைத்திருக்கிறோம். உடலை தான் நம்ம அதிகமாக வந்து பழித்திருக்கிறோம், குற்ற உணர்வுக்கு ஆளாக்கியிருக்கிறோம், பதட்ட உணர்வுக்கு ஆளாக்கியிருக்கிறோம். இந்த மூணு பீச்சு, வில்லோ, பைன், இந்த உடலை வந்து எப்பயுமே பதட்டத்தில், செல் பதட்டத்தில் வைத்திருக்கிறது. அதை தீர்ப்பதற்கு பீச்சும், பழித்தல், என் உடலை பழித்தல், ஏதோ ஒரு அவயவங்கள் சரியில்லைன்னா அது வந்து எனக்கு ஒத்துழைக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறது, அதை பழித்தல் என்பதை மறந்துவிட்டு ஏற்றுக்கொள்ளுதல், இந்த உடலை ஏற்றுக்கொள்ளுதல் வில்லோவும், அதே மாதிரி குற்ற உணர்வு ஆளாக்குதல், அதை உடம்பை முழுவதுமாக தூய்மையானதாகவும் ஒரு வரமாக பார்த்தல் பைன் அப்படின்னு. இந்த மூணு ரெமடியும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு, பைன் அதாவது பீச்சு, வில்லோ, பைன், இது ரெமடியை எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு டோஸு சாப்பிட்டுட்டு அமைதியாக ஒரு சூழலில் உக்காந்து சின்ன வயசு முதல் எது எதெல்லாம் வந்து நமக்கு நம்ம உடலை பற்றி தவறான சித்தரிப்புகள் நம்ம பண்ணியிருக்கோம், இல்லை உள் மனப்பதிவு ஆழ் மனப்பதிவில் வச்சுருக்கோன்றதை பார்த்து என்ன பண்ணோம்னா, அந்த அந்த காட்சியை யாருன்னா ஒருத்தர் நம்மளை வந்து தவறாக சித்தரிச்சிருப்பாங்க, குள்ளமாக இருக்கும், குண்டாக இருக்கும், ஹைட்டாக இருக்கும், அதாவது ரொம்ப ஒல்லியாக இருக்க, இந்த மாதிரிலாம் சித்தரிச்சிருப்பாங்க. அதெல்லாம் விலக்கி விட்டு அந்த காட்சியை பார்த்து I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive myself அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எது மிகப்பெரிய தாக்கத்தை உடல் மீது உடல் மீது இருக்குதோ அதை வந்து காட்சியாக பார்த்து அதை ஒரு 5லேருந்து 7 தடவை சொல்லுங்கள். ஒரு நிகழ்ச்சி உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருன்னா ஒருத்தர் நீ ஏன்பா இவ்வளோ நீ குள்ள பையன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு உதாரணத்துக்கு நீ வந்து ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும், அதாவது அதுவும் நமக்கு அகங்காரத்தை ஏற்படுத்தும், இது வந்து பலவீனத்தை ஏற்படுத்தும். இது ரெண்டையுமே பார்த்து அழகாக இருத்தல் தப்பு இல்லை, நேச்சுரலாக நம்ம வந்து இயற்கையோடு இருக்கிறது ரைட்டு. நான் ரொம்ப அழகாக இருக்கிறேன்றது வந்து ஒரு வகையில் மற்றவங்களுடைய உடலிருந்து நம்ம மறுதளித்தல்னு அர்த்தம். அப்போது அதை வந்து பார்த்து நிறுத்தி நிதானமாக நம்ம உடம்புல வந்து நம்ம வீட்டில் வைத்திருக்கிற சமூகத்தில் வைத்திருக்கிற கட்டமைப்புகளை நினைத்து ஒவ்வொன்றாக நினைத்து, வாய்ப்பு இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு 2-3 நிகழ்ச்சி எடுத்து நிதானமாக அந்த நிகழ்ச்சியை விரிவாக மனக்கண் முன் பார்த்து I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive myself அப்படின்னு அந்த நிகழ்ச்சியை சொல்லணும். ஒரு 5-6 தடவை அந்த நிகழ்ச்சியை பார்த்து 5-6 தடவை சொல்லணும். அதே மாதிரி உடம்புல எதனா அசௌகரியங்களுக்கு, எதனா ஒரு உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்கல, எந்த விதமான அசௌகரியங்கள் இருந்தாலும், உடம்புல இருக்கிற இடர்பாடுகள் இருந்தாலும் அந்த இடர்பாடுகள் நினைத்து அந்த அவயங்களை நினைத்து இதே மாதிரி I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive myself அப்படின்னு சொல்லணும். அப்போ உடலில் வந்து திரும்ப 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 உடம்ப ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்து நீங்கள் சத்தமாக கூட சொல்லலாம். சொல்லி அதை உடம்பை பார்த்து அதை வந்து எனக்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுக்குது, thank you, I love you அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம எல்லாத்தையும் வந்து இயற்கையை ரசிக்கிறோம், மனிதர்களை ரசிக்கிறோம், அவர்களை நேசிக்கிறோம், I love யூன்னு மற்றவங்கள சொல்கிறோம். ஆனால் முதலையாக I love you அப்படின்னு உங்களை கண்ணாடி முன்னாடி பார்த்து உங்களை சொல்லும் பொழுது மிகப்பெரிய டைமென்ஷனல் ஷிஃப்ட், மிகப்பெரிய உள் மாற்றங்கள் நிகழும். இதை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தினாலாம், எதனா ஒரு அசௌகரியங்க உடம்புல அந்த வார்த்தை வந்து வேற வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு மிகவும் கவனமாக சொல்ல, அசௌகரியங்கள், உடம்புல ஏற்பட்ட நெருக்கடிகள், அந்த நெருக்கடிகள் எந்த விதமான நெருக்கடியெல்லாம் இருக்கும், உயிரே போகிற நெருக்கடியாக இருந்தாலும் அதை அப்படியே கண் முன்ன பார்த்து நிதானமாக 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 சொல்லி அதை பழக்கப்படுத்தி அதை திரும்ப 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 நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சொல்லி ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதை சொல்லுங்கம்மா, பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள், உடலில் மிகப்பெரிய மாற்றங்கள், பெரிய ஹீலிங் நடக்கும். ஒரு டெய்லி ஒரு 5லேருந்து 7 தடவை உடம்புல அசௌகரியங்கள் இருக்கிறவங்க, உடம்பை பற்றி தவறான சித்தரிப்புகள் நீங்களே உள்வாங்கியிருக்கிறவங்க அப்படின்னும் போது அதை செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாவதை பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் பெரிய ஹீலிங் நடக்கும் உங்களுக்கு. இதை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு வாரம் ஒரு 5-6 நாள் சொல்லிவிட்டு ஒரு நாள் வந்து செய்யாமல், ஒரு 7வது நாள் எதுவும் செய்யாமல் அமைதியாக விட்டு பாருங்கள். 7 நாள் வச்சுங்க. ஃபஸ்ட்டு 6 நாள் இதை தீவிரமாக பண்ணுங்கள். ஒரு 2-3 தடவை ஒரு நாள் உடம்ப நினச்சிட்டு, இல்லாட்டி யாருன்னா ஒருத்தவங்க நம்மளை பற்றி தவறான சித்தரிப்புகள் இருந்தால் அதை நினச்சி சொல்லிவிட்டு உங்கள் உடம்பை வந்து மிகவும் கண்ணியத்தோடும் மிகவும் போற்றக்கூடிய வாசங்கள் இது. அதனால் நான் தவறு உன் உடம்பு மேலே உன் மேலே வச்சுருந்தா என்னை மன்னிச்சிருந்தான் கேட்டிருக்கோம். என்னை தயவு கூர்ந்து மன்னித்து விடு, எனக்கு இவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு நன்றி, உன்னை நான் நேசிக்கிறேன், என்னை முழுமையாக நான் மன்னித்து விட்டேன் அப்படின்ற ஒரு நிலையில் நாம் சொன்ன இங்கிலீஷ் வார்த்தைகளை அப்படியே பயன்படுத்தும் போது இன்னும் வேகமாக வேலை செய்யும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் பயன்படுத்துறதுனால அதிகமாக வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு நிஜமாகவே நானும் தமிழில் நிறைய பயன்படுத்திட்டேன்னா அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயிற்சி பண்ணுங்கள். எதுவுமே வந்து தொடர்ச்சியான ஒரு பயிற்சி இருக்கும்போது மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய திறவுகோலும் நமக்கு நடக்கும். அதனால் உள்ளுவதெல்லாம் உயர்வு இல்லை, உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன் அப்படின்றது உடலில் முதல்ல நம்ம கவனம் செலுத்துகிறோம். அப்போது பிரபஞ்சம் உங்களை எல்லா விதத்திலும் மேன்மையாக வைத்திருக்கிறது, உங்களை நம்பி இருக்கிறது, உங்களை முழுவதுமாக நம்பி இந்த பிரபஞ்சத்திற்கு அனுப்பியிருக்கிறது. நம்மை அதை மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பகத்தன்மையோடு பார்க்கிறது. அதை போற்றுவோம், பாதுகாப்போம், அதை உணர்ந்து கொள்வோம். எந்த விதத்திலும் பழி உணர்வோ குற்ற உணர்வோ பதற்ற உணர்வோ இல்லாமல் நாம் நம்மை இயல்பாக இயற்கையாக பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது இயற்கையாக எல்லா வளங்களும் எல்லா விஷயங்களும் நமக்கு இலகுவாக இசைவுத்தன்மையோடு நடக்கும். உடலோடு இசைந்து பிரபஞ்ச இசையில் மூழ்கி நம்மை நாம் பார்ப்போம். நன்றி.